ஹல்லேலூயா. எப்படி இருக்கீங்க எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, என் சகோதர சகோதரிகளே, என் குடும்பமே, உங்களை கர்த்தருடைய நாமத்தினால வாழ்த்துகிறேன், கர்த்தருடைய நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். ஹல்லேலூயா. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்மள நம்ம கிட்ட வந்து யாராச்சும் உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும்ல. நமக்கு ஆல்ரெடி நம்ம கிட்ட ஒண்ணு இல்ல, நம்ம வேதனையிலையும் உபத்திரவத்திலையும் இருப்போம். ஒருத்தர் வந்து கேக்குறாரு, நான் உனக்கு எதையாச்சும் செய்யணுமா, நான் உனக்கு என்ன வேணும் சொல்லு, நான் செய்யறேன் அப்படின்னு ஒருத்தர் கேட்டாருன்னா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் தெரியுமா? எவ்வளவு எனர்ஜிக்கா எனர்ஜெட்டிக்கா இருக்கும் தெரியுமா? ஆமென். அப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தை தான் நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். ஹல்லேலூயா. பாருங்க, மார்க்ல பத்தாம் அதிகாரம் ஐம்பத்தி ஓராவது வசனம். இயேசு அவனை நோக்கி, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று ஏ என்றிருக்கிறாய் என்றார். அதற்கு அவன், ஆண்டவரே, அந்த அதற்கு அந்த குருடன், ஆண்டவரே, நான் பார்வை அடைய வேண்டும் என்றான். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இங்கே ஒரு குருடன் இருக்கிறான். அவன் இயேசு அந்த ஊர் வழியா வராருன்னு கேள்விப்பட்டு, அவன் இருக்கிற இடத்தின் வழியா இயேசுநாதர் வராருன்னு கேள்விப்பட்டு அவன் பிச்சைக்காரனா இருக்கான். அவன் காதுல விழுது, இந்த வழியா இயேசுங்கிற தெய்வம் போறாராமா அப்படின்னு சொல்லி. அப்போ அமைதியா உட்கார்ந்து இருக்கிறான். கூட்டம் வந்துகிட்டே இருக்கு. அவங்க நடக்கிற சலசலப்பின் சத்தம் கேக்குது, பேசுற சத்தம் கேக்குது, ஆராதிக்கிற சத்தம் கேக்குது. தெய்வ பிள்ளைகளே, இவனுக்கு ஒரே பூரிப்பு. ஓ, நிறைய பேருக்கு அற்புதம் செய்கிறாராமே இயேசு, நிறைய பேருக்கு நன்மை செய்கிறாராமே இயேசு, அந்த இயேசு இந்த வழியா வந்துட்டு இருக்காரு. கேள்விப்பட்ட உடனே பாருங்க, அவன் அவன் நசரேயனாக இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்டு, இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று கூப்பிடத் தொடங்கினான். எங்க வராருன்னு தெரியல, ஆனா சத்தம் கேக்குது, ஜனங்கள் பேசுகிற சத்தம் கேக்குது, கண்ணுதான் தெரியல அவனுக்கு. அவன் கூப்பிடுறான், இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும். ஹல்லேலூயா. பாருங்க, அவன் பேசாதிருக்கும்படி அநேகர் அவனை அதட்டினார்கள். அவனோ தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று முன்னிலும் அதிகமாய் கூப்பிட்டான். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த சத்தத்தை கேட்கிற உங்க வாழ்க்கையில நிறைய நன்மையை பார்க்க முடியலைங்க, நல்லதை பார்க்க முடியல, நல்ல நிலையில வாழ முடியல, கண்ணு கெட்டுற தொலைவுக்கு இருட்டாதாங்க இருக்கு. இந்த குருடன் அப்படிதான் நினைச்சான், ஐயோ இத எல்லாரும் பாக்குறாங்க, சிரிக்கிறாங்க, நல்லா இருக்காங்க, ஆனா என்னால பார்க்க முடியல, அவங்க எப்படி இருக்காங்கன்னு எனக்கு தெரியலன்னு சொல்லி இவன் வேதனையோடு இயேசுவை கூப்பிட்டான். அவன் ஸ்தோத்திரம் கூப்பிடும் போது அதட்டினார்கள். ஆமா, இந்த தேவனுடைய வார்த்தை கேட்கிற அந்த குருடனை போல நீங்களும் இருக்கலாம். எதையுமே நன்மையை பார்க்க முடியலையே, எந்த எந்த நன்மையிலையும் நம்மால வாழ முடியலையே அப்படின்னு சொல்லி அழுது கொண்டே இருக்கலாம். என் ஆண்டவர் சொல்லுகிறார், ஆமென், அவன் கூப்பிட்ட சத்தத்தை இயேசு கேட்டார். இந்த குருடன் கூப்பிட்ட சத்தத்தை இயேசு கேட்டார். இயேசு நின்று அவனை அழைத்து வர சொன்னார். யாருக்கும் அவனை பிடிக்கல, அவன் கூப்பிடுற சத்தம் யாருக்கும் பிடிக்கல. அவனை அதட்டினாங்க, ஏன் நீ பேசாத. பாருங்க, உங்க வாழ்க்கையில நன்மையை நீங்கள் பார்க்காமல் இருக்கலாம், அதிசயங்களை நீங்கள் பார்க்காமல் இருக்கலாம், கண்ணுக்கு எட்டிய தொலைவுக்கு வழி தெரியாத குருடர்களை போல நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். அடுத்து உங்களுக்கு யா உங்களை யாருக்கும் பிடிக்காம இருக்கலாம். நீ நல்லவனா இல்ல, நீ நல்லா இல்ல, நீ குருடன், உனக்கு வசதி இல்ல, வாய்ப்பு இல்ல, வண்டி இல்ல, கார் இல்ல, வீடு இல்ல, அப்படி உன்னை பிடிக்காம இருக்கலாம். அவனை அதட்டினாங்களாம், குருடா நீ பேசாத, குருடா நீ சத்தமிடாத, அதட்டினார்கள். ஆனாலும் அவன் கூப்பிட்டான். இயேசு அவனை அழைத்து வர சொன்னான். ஆமென். இன்றைக்கும் ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு என்ன பிரச்சனை, வா. ஆமென். அழைத்து வர சொன்னார். குருடன் அழை, திடன் கொள், எழுந்திரு, என் எழுந்திரு, உன்னை அழைக்கிறார் என்றார். எவன் அதட்டினானோ எவன் திட்டினானோ அவனே போய் வா, உன்னை இயேசு கூப்பிடுறார் அப்படின்னு சொன்ன உடனே உடனே அவன் தன் மேல் வஸ்திரத்தை எரித்து விட்டு எழுந்து இயேசுவிடத்திற்கு வந்தான். உடனே வந்தான். இயேசு கூப்பிட்டாருன்னு சொன்ன உடனே அவன் தன் மேல் வஸ்திரந்த வஸ்திரத்தை எதிர் எரிந்து விட்டு வந்தான். எரிந்து விட்டு வந்த உடனே ஆண்டவர் கேட்டாரு, இயேசு அவனை நோக்கி, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? ரொம்ப ஸ்பெஷல். இயேசு அழைக்கிறார்னு சொன்ன உடனே மேல் வஸ்திரத்தை எரிந்து விட்டு உன்னுடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா வேதனையும் கஷ்டத்தையும் தூக்கி எறிஞ்சிரு என கூப்பிடுறவர் இயேசு. உன்னை அழைக்கிறவர் இயேசு. தூக்கி எறிஞ்சிரு. உன்னை எது மூடி வச்சிருக்கு? கடனா தூக்கி எறி, வியாதியா தூக்கி எறி, எழுந்துரு முதல்ல. இயேசு உன்னை அழைக்கிறார். சொன்ன உடனே அவன் எழுந்திருந்தான். சொன்ன உடனே மேல் ஸ்தோத்திரம் ஏசப்பா கிட்ட ஓடி வந்தான். ஆண்டவரே, நான் உங்களை கூப்பிட்டேன், நான் கூப்பிட்டதுனால என்ன நிறைய பேருக்கு என்ன பிடிக்கல, நான் உங்களை தேடி வர்றதுனால நிறைய பேருக்கு என்ன பிடிக்கல, இயேசுன்னு சொன்னா நிறைய பேருக்கு பிடிக்கல, நீங்க வரீங்க நான் கேள்விப்பட்டேன், உங்களை கூப்பிட்ட ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும். ஆமென். அவன் என்ன தன் என்ன தெரியுமா சொன்னா? அதற்கு ஸ்தோத்திரம். இங்க பாருங்க, ஐம்பத்தி ஓராவது வசனம். நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்கிறாய் என்றான். அதற்கு அந்த குருடன், ஆண்டவரே நான் பார்வை அடைய வேண்டும் என்றான். எனக்கு ஆசை, பார்வை வேணும், என்னால பார்க்க முடியல, தொட முடியுது ஆனா பார்க்க முடியல, யார் எப்படி இருக்காங்கன்னு தெரியல, நான் நிறைய நன்மைகளை காணல, எப்படி சிரிக்கிறாங்கன்னு தெரியாது, ஸ்தோத்திரம், எப்படி வாழ்றாங்கன்னு தெரியாது, நான் பார் பார்வை இல்லாதவனா இருக்கேன், நான் பார்க்க விரும்புறேன்னு அவன் கேட்டான். உடனே ஆண்டவர் அவனை ஆசீர்வதித்தார். இந்த சத்தத்தை கேட்கிற தேவ பிள்ளைகளே, உங்களுக்கும் நல்ல வாழ்க்கை வேணுமா? உயர்ந்த நிலையில இருக்கணுமா? பாருங்க, ஆண்டவர் சொன்னார், இயேசு அவனை நோக்கி நீ போகலாம், உன் விசுவாசம் ரட்சித்தது என்றார். உடனே அவன் பார்வை அடைந்து வழிய வழியிலே இயேசுவுக்கு பின் சென்றான். நீ இயேசுவுக்கு பின்னாடி வா, நீ இயேசுவை விசுவாசி, உனக்கு நிச்சயமாய் ஆண்டவர் நன்மை செய்வார். உன் விசுவாசத்தை கர்த்தர் நிச்சயமாய் பெருக பண்ணுவார். உன் தேவைகளை நிச்சயமாய் கர்த்தர் சந்திப்பார். உன் கண்ணுக்கு எந்த தொலைவுக்கு இருட்டா தெரியுதா? வியாதியில மூழ்கி போயிருக்கிறியா? உதவி செய்ய யாரும் இல்லைன்னு நினைக்கிறியா? ஆண்டவர் கேட்கிறாரு, நான் உனக்கு என்ன செய்யணும், உனக்கு என்ன வேணும் சொல்லு, நான் செய்யறேன். ஏன்னா நான் ஆண்டவர், என்னை நம்பு, உன் நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. உன் தேவையை நிச்சயமே நான் ஆண்டவர் சந்திப்பார். நம்புறீங்களா? நம்புறீங்களா? ஏமே ஆண்டவரை தேடி பாருங்க. ஆண்டு யாரு தடை பண்ணாலும் சத்தமா கூப்பிடுங்க, இயேசுவே. இயேசுவை கூப்பிட்டா பல பேருக்கு பிடிக்காது, ஆனா இயேசு நன்மை செய்வார். ஹல்லேலூயா. நீங்க ஒண்ணு இல்லாதவங்களா இருக்கலாம், வியாதியில இருக்கலாம், போராட்டத்துல இருக்கலாம், இயேசு கிட்ட வாங்க, அவர் உங்களுக்கு உதவி செய்வார். உதவி செய்கிற ஒரே ஒரு தெய்வம் இயேசு. ஆமென். இயேசு உங்களை அழைக்கிறார். God bless you.